வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 2018 கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஆறு படை வீடு என்ற புதிய தொகுப்பை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அருள் உரையுடன் உங்களுக்கு ஆறு படை வீடுகளையும் தரிசனம் செய்து மகிழ்விக்க வந்துள்ளேன். ஆறு படை வீடு கிருபானந்த வாரியாரின் முதற் பகுதியாக திருப்பரங்குன்றம் என்ற அழகிய சொற்பொழிவை திருமுருக கிருபானந்த வாரியாரின் அருளுரையுடன் உங்களுக்கு முதல் பகுதியாக அளிக்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சிம்மனான கரோகரா, வெற்றிவேல் முருகன கரோகரா, திருப்பரங்குன்ற சுவாமி முருகனுக்கு கரோகரா. Welcome to all devotional viewers of YouTube channel muruganadiargal. On the event of Kanda Sashti 6 days, I am going to present Thirumuruga Kripananda Variyar's spiritual discourse of Arupadai Veedu. The first episode is Thiruparankundram. All viewers and subscribers, once again I am thanking you for supporting this channel to develop this. Thank you very much. Vetrivel Muruga Karohara, Vallimala Karohara, Kachimba Shanman Karohara, Thiruparankundram Muruga Karohara.
KRIPANANDHA VARIYAR is a household name in Tamil Nadu. He acquired in-depth knowledge in Tamil devotional literature and his oratory skills in delivering the same were par excellence. He was exposed to Tamil literature and music by his father Malaya Dasa Bhagavata from the age of 3. Though his parents named him Vamadeva Sivam, he later budded into Thirumuruga Kripananda Variyar. He was very knowledgeable in Sanskrit too. Besides paving way to spirituality, he also contributed immensely by seeding moral and ethical values and decrying bad habits and superstitions. His poetic, literary and spiritual fervors were acclaimed through fellowship from Sangeet Natak Akademi, the award of Kalaimamani and honors from saints and ashrams. He made his listeners participate with him in his devotional lectures, and all his lectures were loaded with great sense of humor.
Variyar also edited a monthly magazine called Tiruppugazh Amirtham and released many audio and video cassettes. This VCD crystallizes the deep devotional strain in the spiritual pursuit to be with Lord Muruga. Variyar's discourses kindle in us the flame of love for God and love for virtue. Prasar Bharati Archives South proudly presents Kripananda Variyar's Arupadai Veedu to the Divine Loving Society. தமிழகத்தின் வாயில் தோறும் வாயில் வரும் பெயர் வாரியார் சுவாமிகள் எனப்படும் திருமுருக கிருபானந்த வாரியார். தமிழ் மொழியின் இலக்கியத்தை, இலக்கணத்தை அவரின் திருவாய் உச்சரித்த போதெல்லாம் தமிழர்களின் உள்ளங்களில் ஒளி வெள்ளம் மின்ன மின்ன மொழிக்கு கௌரவம் ஏற்பட்டது. தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கின. கலைமாமணி விருது, சங்கீத் நாடக அகாடமியின் விருது மற்றும் கௌரவ டாக்டர் பட்டம் ஆகியவை அவருக்கு கிடைத்த ஆற்றல் மிகு அணிகலன்கள். இந்தியா மட்டுமல்லாது Ilangai, Malaysia, France, England, Switzerland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளும் அவர் புலமையை மெச்சின. நகைச்சுவை உணர்வால், நாணயத்தால் நானிலத்தை கட்டி போட்ட திருமுருக கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு பெட்டகத்தை பிரசார் பாரதியின் ஆவண காப்பகத்திலிருந்து அறுபடை வீடு என்னும் நிகழ்ச்சியாக வெளியிட்டு மகிழ்கிறோம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெருங்கருணையினாலே முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற ஆறு படைவீடுகளிலே திருப்பரங்குன்றம் என்பது பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறேன். நம்முடைய உடம்பிலே ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞாயம். இந்த ஆறு ஆதாரங்களும் தான் அங்கே புறத்தே ஆறு படைவீடுகளாக இருக்கின்றன. மூலாதார ஸ்தலம் திருப்பரங்குன்றம். பரம்னா உயர்வுன்னு அர்த்தம். பரம்பொருள், பராத்பரன்.
அப்படி உயர்ந்த ஞான குன்று திருப்பரங்குன்றம். அருணகிரியார் சொன்னார், மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மூலாதாரத்திலே மூன்று நாடிகள் புறப்படுகின்றன. ஒன்று இடா, ஒன்று பிங்களா, ஒன்று சுஷும்னா. சூரிய நாடி, சந்திர நாடி, அக்னி நாடி. அதிலே இடையும் பிங்கலையும் போய் சகசாரத்திலே சேரும். மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. அங்கே உள்ள அடியார்களை உய்விக்கும் பொருட்டு எம்பெருமான் அங்கே எழுந்தருளிருக்கின்றார். திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகிலே தெய்வயான எம்மையாரை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்ட திவ்யஸ்தலம். அங்கே சென்று அங்கே உள்ள சரவணத்திலே நீராடி நீராடி இந்த தண்ணீர் உடலிலே உள்ள அழுக்குகளை நீக்கும், விபூதி அகத்திலே உள்ள மதமாயா கன்மங்களை போக்கும். ஆகவே நீராடி நீராடி எம்பெருமானுடைய மந்திரம் 6. அருணகிரியார் சொன்னார், ஆசை இற்கை கலந்து சும்மா சும்மா பவ சகரத்திலழுந்தி எழாதுளம் ஆறெழுத்தை நினைந்து குகா குகா எனும் பகை வராதோ. வாசலிலே ஆழமான கிணறு, படித்துறை கிடையாது. வெள்ளி சொம்பை தாம்பு கயிற்றில் சுருக்கிட்டு கிணத்துக்குள்ள விட்டாரு. சுருக்கு சரியா போடல, வெள்ளி அந்த குடம் தண்ணீரை அழிந்து விட்டது. படித்துறை கிடையாது, அதல பாதாளம் வரைக்கும் ஆழம், இறங்கவே முடியாது. வெள்ளி சொம்பு உள்ள விழுந்து விட்டது. என்ன செய்வார்கள்? பாதாள கரண்டின்னு ஒண்ணு உண்டு, 6 முள் இருக்குது. கிராமங்களிலே பாதாள கரண்டி என்று வைத்திருப்பார். அதை தாம்பு கயிற்றுல கட்டி அந்த கிணத்தில ஒரு அசைத்தால் அந்த முள்ளிலே வந்து அந்த சொம்பு சிக்கிக்கொள்ளும், மேலே வருது. அப்போ தண்ணீரிலே விழுந்து அழுந்திய வெள்ளி சொம்பு எடுப்பதற்கு பாதாள கரண்டி. அதுபோல பிறவி பெருங்கடலிலே விழுந்து தத்தளிக்கின்ற மாயையான சேற்றிலே அழிந்து போன நம்மை முருகா, உன் சடாட்சரமாயிருக்கின்ற பாதாள கரண்டியை உன் கருணையாகிய சங்கிலியிலே கட்டிவிடு, நான் பிறவி பெருங்கடலிருந்து மேலே வருவேன் என்று அருணகிரியார் ஆசையில் கை கலந்து சும்மா சும்மா பவசாகரத்தில் அழுந்தி எழாயழாதுளம் ஆறெழுத்தை நினைந்து குகா குகா எனும் மூலமந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாது. தாய்மார்கள் கணவன் பேரை சொல்ல மாட்டாங்க. அதுபோல ஆண்டவனுடைய மூலமந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாது, ஜெபம் பண்ணணும். அவன் நாமங்களை வாய்விட்டு சொல்லலாம். முருகா, கார்த்திகேயா, காங்கேயா. ஆனா மூலமந்திரங்கிறதே சதாட்சரம், அதை வாய்விட்டு சொல்லக்கூடாது, அது நினைக்க வேணும். பணியுமடியார் சிந்தை மெப்பொருளதாக நவில் சரவணபவா ஒன்று அக்கரமுமாகி வளர் பழனிமலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே. பணியும் அடியார்கள் சிந்தை மெப்பொருளதாக நவில். அது மனசுக்குள்ளவே சொல்ல வேண்டிய மகாமந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லுகின்றவர்களுக்கு பிறவி பெருங்கடல் தாண்டுகின்ற தன்மை உண்டார். அங்கே திருப்பரங்குன்றத்திலே ஒருபுறம் தெய்வ யானை, ஒரு பக்கம் நாரத முனிவர் தெய்வீகமான காட்சி தருகின்றான். எல்லா கோயில்களையும் ஆண்டவன் கிழக்கு நோக்கி இருப்பான், தெற்கு நோக்கி இருப்பான், மேற்கு நோக்கி இருப்பான். திருப்பரங்குன்றத்திலே வடக்கு நோக்கி இருக்கு, குபேர திசை. வடக்கே குபேரன், தெற்கே அறக்கடவுள். ஆகவே எம்பெருமான் வடக்கு நோக்கி தெய்வயான அம்மையாரோடு அன்பர்களுக்கு அருள் புரிகின்றான். அந்த பரங்குன்ற மூலாதார ஸ்தலம். அங்கே விநாயகரும் இருக்கின்றார், தேவியும் இருக்கின்றார். திருப்பரங்குன்றத்தில் விநாயகர் உண்டு, சக்தி உண்டு. ஆகவே எல்லாரும் ஆண்டவனிடத்திலே ஆண்டவன் அருளை பெறுவதற்கு குருமுகமாக உபதேசம் பெற்று இந்த ஆறு ஆதாரங்களையும் அந்த யோக முறையிலே பயின்று அந்தந்த ஆதாரங்களிலே உள்ள மந்திரங்களை எல்லாம் ஜெபம் பண்ணி கடைசியா இந்த சகசிராரம் போகணும். இதான் மேலை பெருவெளி. மூலாதாரத்திலிருந்து அந்த சுழுமுனை என்ற நாடி இப்படி வளைந்து வளைந்து போகும், சாரை பாம்பு போலே. ஆகவே நாம் எல்லாம் அந்த யோக நெறியிலே அருணகிரியார் பரம யோகி, நால்வரிலே சுந்தரர் யோக நெறியை காட்டினார். யோகம்னா என்ன? ஒன்றுபடுவதுன்னு அர்த்தம். ஜீவனும் சிவனும் ஒன்றுபடுவது யோகம். அவர் நல்ல யோகம்ன்றாங்களே.
தனித்தனியா இருந்தா துன்பம். ஜீவனும் சிவனும் ஒன்றுபட வேண்டும். ஒரு கால்படி தண்ணி, ஒரு கால்படி உப்பு, ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட ரெண்டும் சேர்ந்து ஒரு கால்படியாகும். நாழி உப்பு நாழி அப்பும் நாழியான வாறு போல். நதி நீர் கடலிலே கலப்பது போலே, அப்புலே உப்பு கலப்பது போலே ஜீவன் சிவனிலே கலந்து போவது. இருவினை மும்மலமுமர, நல்வினையும் அற்று போகணும், தீவினையும் அற்று போகணும். நல்வினை வந்து பொன் விலங்கு, விலங்கு விலங்கு தானே, பொன்னால செய்தாலும் விலங்கு தானே. நல்வினை பொன் விலங்கு, தீவினை இரும்பு விலங்கு. ஆக ரெண்டு வினையும் போகணும். இருவினை மும்மலமுமர, மூன்று மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை. கோயிலில் எல்லாரும் தேங்காய் உடைக்கிறார்கள். என்ன காரணம்? தேங்காய்க்கு மேல இருக்க பச்சை மட்டை மாயா மரம், உரிச்சு எடுக்கிற நாறு கண்ண மரம், உடைச்சு எடுக்கிற ஓடு ஆணவ மரம். மும்மலம் நீங்கினால் ஜீவன் சிவனாக. இருவினை மும்மலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனையருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே. ஆகவே திருப்பரங்குன்றத்திலே ஆன்மாக்களாகிய நாம் சென்று தெய்வயான எம்மையார் கிரியாசக்தி, அந்த கிரியாசக்தியோடு வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானை மனமொழி மெய்களினாலே வழிபட வேண்டும். மனத்தாலே சிந்திக்க வேண்டும், வாயினாலே வாழ்த்த வேண்டும், உடம்பினாலே வணங்க வேண்டும். இந்த தலையினாலே இறைவனை வணங்க வேண்டும். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பதி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். இதை வள்ளுவர் சொன்னார். கோளில் பொறியில் குணமிரவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. காணாத கண் இருந்தும் பயனில்லை, கேளாத காது இருந்தும் பயனில்லை, அது இறைவனை வணங்காத தலை இருந்தும் பயனில்லை என்று வள்ளுவர் சொன்னார். கோளில் பொறியில் குணம் இரவே என் குணத்தான் தாளை வணங்காத். இறைவனுக்கு 8 குணங்கள். அருணகிரியார் சொன்னார், முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. 8 குணங்களை உடையவன் இறைவன். ஆன்மாக்களாய நமக்கு பிராகிருத குணங்கள் 3, சத்துவம் ராஜசம் தாமசம். இந்த 3 குணங்களை அழிந்து இறைவனுடைய அஷ்ட குணங்களை பெற வேண்டும்.
ஆகவே அந்த ஜீவன் சிவனாகும் தன்மை நமக்கு தருவது திருப்பரங்குன்றம். அங்கே சென்று எல்லாரும் எம்பெருமானை வழிபட வேண்டும். அந்த பரங்குன்றத்தில் ஆண்டவன் கருணை வடிவாக வீற்றிருக்கின்றான். அவனுக்கு 6 திருமுகங்கள், 12 திருக்கரங்கள், 18 நேத்திரங்கள். முருகப்பெருமானுக்கு 18 கண்கள். வடமொழி ஸ்காந்தம் சொல்லுகிறது, சத்பக்தம் துவாதச புஜம் அஷ்டாதச விலோச்சனம் ரூபம் அங்கீகிருதம் சுபம் என்று கந்தபுராணம் சொல்லுது. ஆகவே ஆறுமுகப் பெருமானை வழிபட்டு எல்லாரும் ஆறுதலை அடைய வேண்டும் என்று வணக்கத்தோடு வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். எல்லாருக்கும் நலம் விளைக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.